மினி விளாக் தான் பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடுப்பு வாங்கியிருக்கோம். என்னன்னா பழைய அடுப்பு போயிடுச்சு, கேஸ் ஸ்மெல் ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் அடுப்பை சேஞ்ச் பண்ணிடலாம் முடிவு பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட அந்த அடுப்பை யூஸ் பண்ணி 7 வருஷம் ஆயிடுச்சு. கேஸ் ஸ்மெல் வருது, இதுக்கு மேலே எதுக்கு ரிப்பேர் பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புது அடுப்பு வாங்கியாச்சு. ஸோ இன்னைக்கு அதோட ஓப்பன் விளாக் தான் நம்ம போய் பார்க்கலாம். என்னன்னா நானே தான் ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம் நம்மளுடைய அடுப்பை. நம்மக்கிட்ட இருந்த பழைய அடுப்பு வந்து 2 பர்னர், இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது 3 பர்னர். அடுப்பு ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன இது மேலே வைக்கிறத காணுமே அப்படின்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். அப்புறம் தான் பார்த்தா இது கூட சேர்ந்து அடியில் இருக்குது. ஸோ நம்மளுடைய அடுப்பு ரெடி, ஜம்மியாக இருக்கு. பழைய மாடலும் இதேமாதிரி தான், ஆனால் பட் வேறு கம்பெனி, இது வேறு கம்பெனி, அவ்வளோதான். நம்மளுடைய பழைய அடுப்பு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் இது ரொம்ப எரியவே எரியாது. இதில் கேஸ் லீக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். சாமி கும்பிட்டு அடுத்து இந்த அடுப்பை எடுத்து மாட்டி வச்சிட வேண்டியதுதான்.
இந்தாங்க.